இந்த குர்பானை உதஹியாவை நிறைவேற்றக்கூடியவர்கள் எனக்கு இதுதான் விருப்பம், நான் இதை எடுத்துக்கொண்டு போவது, எனக்கு அந்த பகுதி விருப்பம், அதை எடுத்துக்கொண்டு போவது, இப்படியாக இல்லாமல் ஒவ்வொரு பகுதிகளும் ஒவ்வொருக்கும் விரு விருப்பமாக இருக்கலாம். அதனால் அறுக்கக்கூடியவர்கள் அல்லது குர்பானை கொடுக்கக்கூடியவர்கள் என்ன செய்யலாம் என்றால்,
சில ஊர்களிலே அறுக்கப்படும் மாடுகளுக்கு மூளை இல்லை, இன்னும் சில இடங்களில் இந்த பிராணிகளுடைய கால்கள் இல்லை, இன்னும் சில ஊர்களிலே நாக்குகள் வால்கள் இல்லாத நிலைகள் கூட அவதானிக்கப்படுகின்றன. இவ்வாறான முறைகேடுகள் நடக்கின்ற போது இந்த அமல் அலட்சியப்படுத்தப்படும் அல்லவா? எதிர்காலத்தில் இந்த அமலில் ஆர்வமாக ஈடுபடக்கூடியவர்கள் முன்வராமல் பின்வாங்கக்கூடிய ஒரு நிலை உருவாகும் அல்லவா?
ஆம் ஷேக் அவர்களே, மிக முக்கியமாக இந்த குர்பானை நிறைவேற்றுவது என்பது ஒரு இபாதத். வெறுமனே இதனை அறுத்து பங்கு போட்டுக் கொள்வதல்ல. அதே போன்று இதனை அறுத்து ஒவ்வொருவருக்கும் விருப்பமான பகுதிகளை அதிலிருந்து எடுத்துச் செல்வது கிடையாது. மாற்றமாக அனைவரும் பொருந்தி கொள்ளக்கூடிய அடிப்படையிலே தனக்கான ஒரு பகுதியை எடுத்துக்கொண்டு அடுத்த பகுதிகளை சதக்கா செய்துவிட வேண்டும். அதிலும் குறிப்பாக ஷேக் அவர்கள் சொல்வது போன்று இந்த குர்பானை உதஹியாவை நிறைவேற்றக்கூடியவர்கள் எனக்கு இதுதான் விருப்பம், நான் இதை எடுத்துக்கொண்டு போவது, எனக்கு அந்த பகுதி விருப்பம், அதை எடுத்துக்கொண்டு போவது, இப்படியாக இல்லாமல் ஒவ்வொரு பகுதிகளும் ஒவ்வொருக்கும் விரு விருப்பமாக இருக்கலாம். அதனால் அறுக்கக்கூடியவர்கள் அல்லது குர்பானை கொடுக்கக்கூடியவர்கள் என்ன செய்யலாம் என்றால், அனைவருடைய அனுமதியும் இருக்கக்கூடிய நேரத்தில், கூட்டாக நாம் நிறைவேற்றக்கூடிய நேரத்திலே, அவர்களுடைய அனுமதி இருக்கக்கூடிய நேரத்திலே அவர்களுடைய அனுமதியோடு அதிலே அவருக்கு விருப்பமான ஒரு பகுதியை எடுத்துக்கொள்வதில் தவறு கிடையாது. மீதமான பகுதிகளை அவர் சதக்கா செய்துவிட வேண்டும்.